ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக முப்பத்து நான்காவது சங்கீதம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
கர்த்தர் தமது ஊழியக்காரரின் ஆத்துமாவை மீட்டுக் கொள்ளுகிறார். அவரை நம்புகிற ஒருவன்மேலும் குற்றம் சுமராது.
ஆண்டவர் தம்முடைய ஊழியக்காரரின் ஆத்துமாவை மீட்டுக் கொள்ளுகிறவர். அவர்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், எப்படிப்பட்ட நிலையில் அவர்கள் கடந்து சென்றாலும், தேவன் அவர்களோடு இருந்து அவர்களை சிக்குண்டு விடாமல் காப்பாற்றுகிறார். ஏதாகிலும் சந்தர்ப்பத்தில் மனுஷ தவறுனாலே அவர்கள் சிக்கி கொண்டாலும் அதிலிருந்து அவர்களை கர்த்தர் தப்புவிக்கிறார். அநேக நேரங்களில் சில பிரச்சனைகளை நாம் சந்திக்கும் போது நாம் குற்றவாளி ஆகிவிடுவோமோ, எல்லாரும் சேர்ந்து நம்மை குற்றவாளி என்று சொல்லுகிறார்களே, அதுதான் நம்முடைய காரியத்தினுடைய முடிவாகி விடுமோ என்றெல்லாம் அநேக அச்சங்களும் பயங்களும் நமக்கு உண்டாயிருக்கும். குறிப்பாக நேர்மையோடு நீதியோடு தங்கள் காரியங்களை செய்கிறவர்களுக்கு இந்த அச்ச உணர்வு உண்டாகும். இந்த வசனம் நமக்கு உறுதியாய் சொல்லுகிறது, அவரை நம்புகிற ஒருவன் மேலும் குற்றம் சுமராது. கர்த்தரை தன்னுடைய நம்பிக்கையாக கொண்டு மன உண்மையோடு தன்னுடைய காரியங்களை எந்த மனுஷன் செய்கிறானோ அவனுக்கு கர்த்தர் துணையாயிருப்பார். வேதம் சொல்லுகிறது, உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்று. ஆண்டவர் தம்முடைய வார்த்தையிலே ஒருபோதும் மாற மாட்டார். அவர் சொல்லியும் செய்யாமல் போகிற தேவன் அல்ல. ஆகவே நீங்கள் கர்த்தரை நம்பி செய்கின்ற காரியத்திலே ஆண்டவர் உங்களுக்கு துணை நிற்பார். எத்தனை பேர் எதிராக எழும்பினாலும், ஒருவேளை அதிகாரம் மிக்கவர்கள் உங்களுக்கு விரோதமாக எழும்பலாம், நண்பர்கள் எழும்பலாம், உங்கள் காரியங்களை எல்லாவற்றையும் நன்றாக தெரிந்தவர்கள் எதிராக எழும்பலாம். ஆனால் தேவன் ஒரு நாளும் உங்களுக்கு விரோதியாய் இருக்க மாட்டார். அவர் தம்மை நம்புகிற ஒவ்வொருவரையும் அறிந்திருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையிலே உங்கள் மேல் ஏதாகிலும் குற்றம் சுமத்தப்பட்டிருக்குமானால், ஒருவேளை நான் அகப்பட்டு விடுவேனோ என்கிற சந்தேகமோ ஒரு கலக்கமோ உங்கள் உள்ளத்தில் இருக்குமானால், இந்த வசனத்தின்படி உங்களை ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள். கர்த்தர் தமது ஊழியக்காரரின் ஆத்துமாவை மீட்டுக் கொள்ளுகிறார். அவரை நம்புகிற ஒருவன் மேலும் குற்றம் சுமராது. இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் எங்கள் ஆத்துமாவை மீட்டுக் கொள்ளுகிறவரும் எல்லா தீங்கிலிருந்தும் தப்புவிக்கிறவருமாகிய உண்மையுள்ள கர்த்தராய் எங்களோடு இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நம்பி உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நாங்கள் வாழுகின்ற நடக்கின்ற எங்கள் வாழ்க்கையின் பகுதிகளிலே மனுஷர்களால் குற்றம் சுமராதபடி எங்களை காப்பதாக நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறீர். அதை நம்பி எங்கள் காரியங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீர் உண்மையுள்ளவராயிருந்து கொடுக்க போகிற வெற்றிக்காக ஸ்தோத்திரம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.